அன்புள்ள சகோதரர்களே மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே எமது உணர்வுகளை சரியான முறையில் வழிநடத்தக்கூடிய நடத்தக்கூடிய ஒன்று அல்லாஹூத்தாலா தான் இந்த சோதனைலாம் உலகத்தில் எந்த விதமான சோதனை வந்தாலும் யார் தருது அது அல்லாஹூத்தாலா தருவது அல்லாஹூத்தாலா சோதனை தருவதெல்லாம் ஒரே ஒரு விஷயத்திற்காக மட்டும்தான் எமது தீனை சோதிப்பதற்கு அவ்வளோதான் இந்த உலகத்தில் நமக்கு என்ன பெரிய சோதனை வந்தாலும் சரி உள்ளவருக்கு சோதனை வந்தாலும் இல்லாதவருக்கு சோதனை வந்தாலும் இறைவன் நாங்கள் டெஸ்ட் பண்ணுவது தெரியுமா உங்கள் நீங்கள் எவ்வளோ இதில் போராடி உங்களோட பொருளாதாரத்தை வளர்த்துக்கொள்கிறீங்க அல்லது இருக்கிற பிஸ்னஸை தக்க வச்சுக்கொள்றீங்க என்பதல்ல அது போகுது வருகுது இறைவன் பார்ப்பதில் நீங்கள் தீனை எப்படி பாதுகாத்துக்கள்றிங்க அதில் உங்கள் தீனை எப்படி பாதுகாத்து கொள்கிறீர்கள் என்பதற்காக மட்டும்தான் இறைவன் என்ன செய்கிறான் சோதனையை தருகிறானே தவிர எந்த இடத்துல இறைவன் எதுக்கு சோதனை தருவதில்லை நீங்கள் எப்படியாவது என்ன செய்யணும் இன்னும் கொஞ்சம் டபுள் பிஸ்னஸ் பண்ணி நல்லா எனது முன்னேறணும் என்பதற்காக தரு அது இறைவன் தருது உங்களுக்கு அது வந்து இறைவன் உங்களுக்கு தருவது நம்ம முயற்சி எடுப்பது போன்ற ஒரு தோற்றம் இருந்தாலும் அது இறைவன் உங்களுக்கு தருவது ஆனால் நம்ம மார்க்க விஷயத்தை எந்த அளவு பாதுகா எந்த ஒரு சோதனை வந்தாலும் நம்ம அந்த விஷயத்தை என்ன செய்ய வேண்டும் யோசிக்க வேண்டும் ஒரு அதாவது உமர் ரத்தி அவர்கள் சொல்கிறார்கள் எனக்கு எந்த ஒரு சோதனை வந்தாலும் சரி நான் வந்து அல்லாவே என்ன செய்வேன் புகழ்வேன் நாலு விஷயத்துக்காக அதில் பிரதானமாக ஒன்று சொல்கிறார் என்னென்னா எனது அல்ஹ் அதாவது இன்னஹால் அம் தக்குன் ஃபிதீனி அந்த சோதனை என்ன மார்க்கத்தில் அமையல்ல பாருங்க அதனால நான் அல்லாஹுக்கு என்ன செய்வேன் நன்றி செலுத்துவேன் இதைவிட பெரிய சோதனை இறைவன் தரலை அதனால நான் என்ன செய்வேன் நன்றி செலுத்துவேன் என்று சொல்லி உமர் ரதி அல்லாஹ் அவர் என்ன செய்கிறாங்க ஒரு நாலு விஷயத்தை சொல்றாங்க அதில் பிரதானமாக என்ன சொல்றாங்கன்னா என்ன மார்க்கம் சோதிக்கப்படுற மாதிரி அல்லாஹ் ஆக்கலையே மார்க்கம் சோதிக்கப்படுற மாதிரி என்ன சில சோதனைகள் வரும் நமக்கு தொலை எல்லாம் போயிடும் சில சோதனைகள் வரும் நம்ம ஹராமில் விழுகிற லெவலுக்கு என்ன செஞ்சிடும் ஆகிரும் சில சோதனை வரும் நான் வட்டி எடுக்கிற சிச்சுவேஷனுக்கு என்ன செஞ்சிடும் வந்துடும் வரக்கூடாது வந்துடும் ஆனால் இந்த மாதிரியான ஒரு சோதனையாக அது இல்லையே அதனால் நான் என்ன செய்கிறேன் சந்தோஷப்படுகிறேன் எனது சோதனை எதுக்கு வருது நமது அன்றாட வாழ்க்கையோடு அன்றாட பிரச்சனைகளோடு வருகிறது என்கின்ற அமைப்பில் உமர்றது எல்லாம் ஒன்று என்ன செய்கிறாங்க சொன்னதாக நம்ம ஒரு அதரை என்ன செய்கிறோம் பார்க்குறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களே எப்பொழுதும் அல்லாஹுரப்பு ஆலமின் விரும்புவதெல்லாம் என்னன்னு சொன்னால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இறைவனை திருப்தி அதாவது இறைவனுடைய விஷயத்தில் திருப்தியாக இருக்கிறீர்களா அர்தா பிமா கசமஹுல்லாஹுலக் அல்லாஹு தாலா எங்களுக்கு எதை விதித்தானோ அதில் நாம் திருப்திப்படுகிறோமா அது நாம் திருப்திப்படுகிறோமா என்பது தான் அதனால தான் நம்ம சோதனை சம்பந்தமான என்னது துவாக்கல் எல்லாம் நம்ம என்ன பார்க்குறோம்னு சொன்னால் ரசூலுல்லா அந்த ஜால் அல் குர் ஆன ரபி அகல் பி வனு ரசத்ரி வ ஜலா அஹுஸ்னி வதஹா பஹம்மி வஹம்மி அந்த நம்ம சொல்கிறோமே அந்த துவானை எல்லாம் அல்லாஹ் அந்த ஹதீஸுடைய ஆரம்பத்தில் என்ன வருது அதாவது உனது தீர்ப்பில் நான் எனது உனது தீர்ப்பு நீதியானது அப்படி என்பதை நான் என்ன செய்கிறேன் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற வார்த்தை வருவதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே எனவே நம்ம எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இன்னொரு அம்சம் என்னென்னா சோதனையே இல்லாத ஒன்றை கூட செய்தான் என்ன செய்வான் பெரிய ஒரு சோதனையாக காட்டுவான் அது சோதனையாகவே இருக்காது ஆனால் அது ஒரு அதாவது சோதனையாக செய்தான் என்ன செய்வான் காட்டுவான் ஒரு பெரிய பிரச்சனையாகவே அது இருக்காது ஆனால் ஒரு பிரச்சனையாக காட்டுவான் உண்மையிலேயே இந்த உலகத்தில் அல்லாஹுத்தால ஒரு பூமியில் நம்மளுக்கு வாழ்கிறதுக்கு இடம் தாராத இருக்குது அது பெரிய ஞாபகம்